ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் போய் தேவையில்லாம மாட்டிக்கிறாங்களா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆனால் அதுதாங்க இல்லைங்க, அவங்கள தேடி பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனையில பெரிய பிரச்சனை நம்ம விஜயை காப்பாத்துறதா போச்சு. ஏன்னா விஜய்க்கு தான் இப்போ பெரிய டார்கெட்டே நடந்துட்டு இருக்கு. ஏன்னா விஜய் தான் எப்போ பார்த்தாலும் இந்த மல்லியும் வெண்பாவையும் என் உயிரும் என் உயிருன்னு சொல்லிட்டு ஓவரா சீனை போட்டுட்டு இருக்கா. அவங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு இந்த ஒரு சான்ஸை விட்டால் எந்த சான்ஸும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா ஒரு முடிவு எடுத்துறா. அந்த முடிவோட ரிசல்ட் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதா இருந்துகிட்டு இனிமே இவளை விட்டு வச்சிருது நமக்கு தான் தப்பு. ஏன்னா இவளை டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி நம்ம அசிங்கப்பட்டது தான் மிச்சமா போச்சு. இவளையும் எதுவும் பண்ண முடியல, அந்த வெண்பாவையும் எதுவும் பண்ண முடியல, இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கலான்னாலும் எதுவும் பண்ண முடியல. அதனால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இப்ப வந்து விஜய்க்கு தான் அடுத்த டார்கெட்டை கொடுக்க போறோம். விஜய் வந்துட்டு எப்பவுமே போறப்ப காலையில டீ குடிச்சிட்டு போறது வழக்கம். அந்த மாதிரி தான் இன்னைக்கும் மல்லி இருந்துகிட்டு போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம விஜய் கிட்ட. ஆனா விஜய் வந்துட்டு அதை கண்டுக்கவே இல்லை. இந்த சான்ஸை பயன்படுத்தி அந்த காஃபி யார் மேல எந்த கோவம் இருந்தாலும் காஃபி குடிக்காம போக மாட்டேறா இல்லையா, அதனால இந்த சான்ஸை பயன்படுத்தி அந்த காஃபில வந்து விஷத்தை கலந்துட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா வந்துட்டு அதுல விஷத்தை கலந்துடுறா. இது அந்த ராஜேஸ்வரிக்கே தெரியாதுன்னா பாத்துக்கோங்களேன். என்னதான் நம்ம மல்லி மேல கோவம் இருந்தாலும் அந்த ராஜேஸ்வரி இருந்துகிட்டு என்னைக்கும் தன் தம்பிக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டத்துல உஷாரா இருக்கிற அவங்களவே குழப்பி விட்டுறா இந்த இவ இந்த ரஞ்சிதா. அந்த ரஞ்சிதாவோட பிளான் மட்டும் அந்த இவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, அவ கதை க்ளோஸ். அது தெரிஞ்சும் இப்படியெல்லாம் பண்றான்னா அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். அவளோட எண்ணம் முழுக்க இந்த மல்லியை ஒழிச்சு கட்டுறோமோ இல்லையோ, இந்த வீட்டுல நம்ம தான் மகாராணியா இருக்கணும், இந்த வீட்டை எல்லாமே ஆள்றது நம்மளதான் இருக்கணும், அப்படி இல்லை அந்த மல்லியும் சாகணும் அந்த விஜயும் சாகணும், இதுதான் அவளோட எண்ணமே. இது தெரியாத இந்த ராஜேஷ் வந்துகிட்டு அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மல்லியை தோக்கடிக்கணும்ட்டு கடைசியில இவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு ஒரு கேவலமான வேலை. இந்த கேவலமான வேலை எல்லாம் தெரிஞ்சும் ஏன் தான் அமைதியா இருக்காங்களோ தெரியலன்னு பார்த்தா அவங்களுக்கு இன்னும் அந்த விஷயம் தெரியலங்க. அதுக்கப்புறம் அந்த காஃபியை குடிச்சிட்டு போனவர் இப்போ போற வழியிலே மயங்கிடுறாரு. கார் வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்படி இல்லை, போய் ஒரு மரத்துல விட்டுறாரு. அதனாலதான் வண்டி ஆஃப் ஆயிருக்கு. அது தெரியாம எல்லாரும் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு நினைச்சிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து முக்கியமான மீட்டிங்ன்றதுனால ஆபீஸ் ஆபீஸ்ல இருக்கிறவங்க என்னடா இது இன்னும் சார் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்துக்காக ரோட்லயே வந்துட்டு இருக்காங்க. என்னாச்சும் ஏதாச்சும் என்ன பிரச்சனையும் தெரியலையே, ஃபோன் வேற எடுக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே எந்த சூழ்நிலையுமே அவசரமா போயிட்டு இருந்தாலும் ஃபோன் எடுத்து நான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னாச்சும் சொல்லுவார் நம்ம சார். ஆனா இதுக்கு இன்னுமே சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எம்ப்ளாயிஸ் எல்லாம் குடுகுடுன்னு வந்துட்டு இருக்காங்க ஒரு கார்ல. அங்க பார்த்தா ஒரு புளிய மரத்து அடியில நம்ம சாரோட காரு, ஐயோ என்னாச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறி போய் ஓடி வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாருக்கும் தெரிய வருது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணமே அவருக்கு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, அதனாலதான் அவரே கொண்டு போய் மரத்துல மோதிருக்காரு. அவரை சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பரபரப்பா ஓடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் எல்லாருக்கும் புரிய வருது இவர் குடிச்ச காஃபில வந்து யாரோ விஷத்தையோ ஏதோ கலந்துருக்காங்க, அதனாலதான் இவர் வந்து மண்டை குழம்பி போய் அவர் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரோட ரிப்போர்ட்ஸ்லயும் அதுதான் சொல்ல வருது. அதுக்கப்புறம் யார் இதை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு எல்லாமே நல்லபடியா தெரியும். ஆனாலும் இப்போதைக்கு யார்கிட்டயும் அதை கேட்க மாட்டாங்க. ஏன்னா கேட்கிற சூழ்நிலையில அவங்களும் இல்லை, கேட்டா அதை புரிஞ்சுக்கிற நிலைமையில அதை ஒத்துக்கிற நிலைமையில அந்த ராஜேஸ்வரியோ இல்லை அந்த ரஞ்சிதாவோ யாருமே இல்லை. அதனால இப்போதைக்கு அதை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.